அனைவருக்கும் வணக்கம். பையனை பெற்று வச்சுருக்கிற பெற்றோர்களில் இந்த மாமனாராக ஆக போகிற ஆண்கள் வந்து சிந்திச்சு பார்க்க வேண்டிய காலகட்ட சூழ்நிலை இப்போ உருவாக்கி இருக்குது. பல நிகழ்வுகள் நடந்துகிட்ருக்குது. அதெல்லாம் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். எருமை மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி பையனை பெற்று பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கருக்கலைப்பு செஞ்சவங்க இருப்பாங்க. அதே போல் ஸ்கேன் பண்ணி பார்த்து அதை கருவிலேயே கருவறுத்தவங்க இருப்பாங்க. பையனை பெக்கிறது தான் நமக்கு சேஃப்டி அப்படின்னு நினச்சி ஒரு அடிப்படை அறிவு எதுவும் இல்லாமல் ஒரே ஒரு பையனை பெற்றிருப்பாங்க, இல்லைன்னா ரெண்டு பையனை வச்சுருப்பாங்க. சில குடும்பங்களில் அது பையனாக நினச்சி அதை ஸ்கேன் பண்ணி சரியாக தெரியாமல் பெண்ணாக போயிடும். இப்படி ஒரு ஆண் ஒரு பெண் வச்சுருப்பீங்க. இப்போ பையன் வந்து திருமண வயதுக்கு வந்துட்டான். உடனே இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு, நான் இந்து மத பிரகாரம் சொல்லிகிட்ருக்கிறேன், ஜாதகத்தை எடுத்துகிட்டு வீதி வீதி அலைய வேண்டியது, எங்கே பொண்ணு கிடைக்கிது அப்படின்ட்டு. நம்ம பையனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறான்னா அவனுக்கு என்ன திருமணம் செய்து கொள்வதற்கு என்ன தகுதி உண்டாயிருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதை யாருமே பார்க்குறதில்ல. இங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த அவினாசி கேஸில் 20 லட்சம் வாடகை வருது, 30 லட்சம் வாடகை வருதுன்ட்டு கூட ரெண்டு சைபரை சேர்த்திட்டு போகிறது, முன்னாடி டிஜிட்டை மாற்றி சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது தான். வருதோ இல்லையோ டிஜிட்டை ஏற்றிட்டே போக வேண்டியது. 3 4 ஆகு, அப்புறம் 40 லட்சம் வரும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து பெற்றவன் வந்து மாமனாராக ஆக போகிறவன் அவன் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்க போகிறீங்க. பையனுக்கு வந்து அவனுடைய சொந்த காலில் நிற்கிறதுக்கு என்ன ஒரு சோர்ஸு அப்படின்னு யோசிக்கணும். எனக்கு பிறகு பையனுக்கு தானே எல்லாம் சேரும் அப்படின்ட்டு ஒரு அற்புதமான வசனம் ஒன்று பேசுவாங்க. நீ எப்போ மண்டையை போடுறது, அது எப்போ வந்து பையனுக்கு சேர்றது? குத்துக்கல் மாதிரி நீ 90 வயசு வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நவீன மருத்துவங்கள்லாம் வந்துட்டதுனால பல வகையில் எப்படியாவது உசுரை கையில் பிடிச்சி உடம்புல இருக்கிற வியாதிகளை பொறுத்துக்கிட்டு மருந்தை போட்டு மரத்து போக வச்சு என்னென்னமோ பண்ணி 90 வயசு 95 வயசு வரைக்கெல்லாம் இன்றைக்கி உயிர் வாழ்கிறானுங்க. அப்போ பெற்றவனுடைய சொத்து இருக்கிறதுனால பையன் வேலை ஒன்றும் செய்ய மாட்டான். அப்படியே அடிப்படையில் வளர்த்துறதாச்சு நம்ம. உனக்கு எதுக்குடா வேலை, நம்ம சொத்தை வச்சு நீ இன்னும் 4 தலைமுறைக்கு தாட்டும், இப்படி ஒரு டைலாக் வச்சுருப்பானுங்க அடிப்படை அறிவு இல்லாமல். அதனால் என்ன பண்ணுவானுங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வேலைக்கு போக மாட்டானுங்க. எந்த வேலையும் தெரியாது, சமுதாயத்தில் எப்படி நடக்கணும்னு தெரியாது, பலவித குறைபாடுகளோடு அவன் இருப்பான். அதனால் அவனுக்கு திருமணம் செய்து வைக்கலாமாங்கிறதெல்லாம் யோசனை கிடையாது. இப்போ பெற்றவனை விட அந்த மகனுக்கு வந்து 25 வயது தான் வித்தியாசம் இருக்கும். அவன் ஒருத்தன் 25 வயதில் கல்யாணம் பண்ணி 26இல் குழந்தை பிறந்ததுன்னா பையனை தானே முதல்ல பெற்றெடுக்கிறாங்க, அதை தானே விரும்புகிறாங்க. அப்போ அவன் 50 வயசு ஆகும்போது இவனுக்கு 25 வயசு ஆயிரும் இல்லையா? இவன் 90 வயசு ஆகும்போது எவ்வளோ இருக்கும்? 65 வயசு.
இவன் மண்டையை போடும்போது அவனுக்கு 65 வயசு ஆகி போயிடும். அது வரைக்கும் வேலை இல்லாமல் உட்காந்துட்டு இருந்து அதுக்கு பிறகு அந்த சொத்தை வந்து இவன் கொண்டு வந்து ஆண்டு அனுபவிக்கிறது. இந்த கெழுட்டு ஆடு மாதிரி ஆன பிறகு அதை ஆண்டு அனுபவித்து என்ன ஆக போகுது அவனுக்கு? அதுக்குள்ளே இவன் புள்ள வந்துடும், அவனுக்கு செலவு பண்ணுறதுக்கு அந்த காசை எடுத்து செலவு பண்ணிகிட்டு இருப்பானுங்க. இது ஒரு கிறுக்குத்தனமான கான்செப்டாக தெரியலையே அவனுக்குமே அப்படின்ட்டு நம்ம சிந்திக்கணும். அப்புறம் இந்த நவீன்குமாரை பற்றி ஒருத்தன் போட்டிருக்கிறான் வீடியோ. ஏற்கனவே இதுக்கு முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருந்த மாதிரி அவன் ஒன்றும் சும்மா இல்லை. அவன் ஆடு மாடுகள் இந்த மாதிரி பிராணிகள் வளர்த்துறதுல இன்ட்ரெஸ்ட் ஆகும். ஏதோ நாயை வளர்த்திருப்பான் போல் இருக்குது, அதை வச்சுட்டு பிராணிகள் வளர்த்துறதுல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகும். இது என்ன வருமானத்தை தரும்? அப்புறம் விவசாயத்தை செடி கொடிகளெல்லாம் வைக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் ஆமாம். இந்த பூச்செடியெல்லாம் வாங்கி வீட்டுக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணி வைக்கிறதுல இதுக்கு பேர் தொழிலா? ஒரு அடிப்படை இல்லாமல் அவன் அந்த மாதிரி முட்டாள்தனமாக ஒரு பதிவை போட்டிருக்கிறான். இந்த மாதிரி ஆட்கள் தான் இப்படி இருக்கிறாங்க. வளர்த்தும் போதே பையனை வந்து ஒரு நல்ல ஒழுக்கத்தோடு வளர்த்தணும். அது எவனும் செய்கிறதில்லை. ஏன்னா இவனே ஒழுக்கம் கெட்டவனாக, பெத்தவன் ஒழுக்கம் கெட்டவனாக இருந்தான்னா எப்படி மகனை ஒழுக்கமோடு வளர்த்துறக்கு ஒரு எண்ணம் வரும்? வராது இல்லையா? அது இரண்டாவது வந்து தன்னுடைய மனைவி அம்மா அப்பா கிட்ட இருந்து, அதாவது இவனுடைய மாமனாராக ஆக போகிறவனுடைய அம்மா அப்பா கிட்டேருந்து தன்னை எப்படி பிரிச்சுட்டு வந்தால், தனி குடித்தனமாக வந்து சொத்துக்களை எல்லாம் வந்து பங்கு போட்டு கொண்டு வந்து தனி குடித்தனமாக வாழ்கிறேன்ட்டு நம்மளை கொண்டு வந்து அதுக்கு பிறகு குடும்பம் நடத்தி இந்த பையன் வந்திருக்கிறான். அப்போ இந்த பையன் அதே மாதிரி தானே அவ வரப்போகிற பொண் வந்து இதை மாதிரி நம்மக்கிட்ட வந்து பிரித்து கூட்டிகிட்டு போய் தனியாக வாழத்தானே பிரியப்படுவா, நம்ம பொண்டாட்டி மாதிரி தானே மருமக இருக்க போகிறா அப்படிங்கிற அடிப்படை அறிவு எந்த மாமனாருக்காவது இருக்குதா அப்படின்னா இது எப்படி தெரியாமல் போகுது மாமனார்களுக்கு அப்படின்ட்டு எனக்கு புரியல. அந்த நேரத்தில் ஏதாவது கஞ்சா போதையில் இருப்பானுங்களா அப்படின்ட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நம்ம பொண்டாட்டி நம்மளை இழுத்துட்டு வந்தா, குடும்பத்திலேருந்து பிரித்து கொண்டு வந்து அத்தனை பகைமையை பண்ணி எல்லாம் பண்ணான். எல்லா மாமனார்களுக்கும் சேர்த்து தான் மொத்தமாக சொல்கிறேன், எல்லாத்துக்கும் இருக்கிற புத்தி தான் அது. அப்போது நம்ம பொண்டாட்டி நம்மளை இழுத்துட்டு வந்த மாதிரி நம்ம மருமகன் நம்ம மகனை இழுத்துட்டு போகணும் இல்லையா? இதுதான் நியதி. இதையே புரியாமல் போகு, இல்லை புரிஞ்சு நடிக்கிறானுங்களா தெரியாத மாதிரி. இப்போ வந்தோடனே என்ன ஏற்பாடு, திருமணம்னு வேணால் இப்போ ரெண்டு பேர்த்தையும் உட்கார பையன்கிட்டயே சொல்லிடணும், நீ தனியாக தான் போய் இருக்கணும். தனியாக ஒரு ஆண்மை உள்ளவனுக்கு என்ன அடையாளம்? தனியாக ஒரு குடும்பத்தை ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு அந்த பக்குவம் வரணும்னா தனியாக கொண்டு போய் வைக்கணும். நான் சம்பாரித்து போடுற என்ற சுகத்தில் மாமா மகனும் மருமகளும் தின்னுட்டு இருங்கன்னா அது என்ன கான்செப்ட்? அது ஒரு அடிப்படையில் பொருந்தாததாக இருக்குதா இல்லையா? அப்போ வர்ற மருமகளும் நம்ம மனைவி மாதிரி தானே பிச்சுக்கிட்டு போகிறதுக்கு பிரியப்படுவா அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு தெரியாது. இல்லை அறிவு தான் வர தோணாதா மண்டையில்?
தன்னுடைய மனைவி வந்து தன்னுடைய பெற்றவங்கள்ட்டருந்து பிரித்து இழுத்துட்டு வந்ததை வந்து காலரை தூக்கிட்டு விட்டு பெருமையாக ஊர் முழுக்க சொல்லிட்டு திரிவானுங்க. தன்னுடைய மருமக வந்து இதை செஞ்சுட்டா போதும், வந்து குடும்பத்தை உடச்சி போட்டா. அப்போ உன் பொண்டாட்டி செஞ்சப்போ உனக்கு எங்கே போச்சு புத்தி? அப்போ சொல்லியிருக்கலாம்ல, வந்து குடும்பத்தையே உடச்சிட்டு எங்கேயே இருன்னு. இவனுக்கு வந்து பெற்றவங்ககிட்டையும் பொண்டாட்டிக்கிட்டையும் சிக்கிட்டு மண்டையடி தாங்காது. அதனால் அழகாக பிரித்து கூட்டிகிட்டு அவள் சொல்கிற மாதிரி கேட்டுட்டு வந்துடுவானுங்க. இவன் மாமியாள் ஆகும்போது அந்த பிரிச்சுட்டு வந்தோமே நம்ம, அந்த மாதிரி தானே மருமகளுக்கும் அந்த உணர்வு இருக்கும். நம்ம அந்த மாதிரி எல்லாம் வச்சு கூட வச்சுக்கூடாது அப்படிங்கிறது ஏன் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது? எல்லாம் இந்த மாமனார்கள் ஆக போகிறவங்க, பையனை பெற்றவங்க, பொண்ணை பெற்றவங்க எல்லாருமே என்ன தெரியுமா வரணும், நேராக ஒரு குருவி கூட்டுக்கு போகணும். இந்த மாதிரி புத்தி வந்து அந்த குருவிக்கிட்ட இருக்கிற புத்தி வந்து மனுஷனுக்கு வரும். அது ஒன்று தான் வழி. இப்போத்த கால சூழ்நிலையில் ஒரு குருவியானது குஞ்சு பொரிச்சோடனே அது குஞ்சை வந்து ஒரு 2 குஞ்சுகளை சேர்த்தி ஒரு தனி குடித்தனம் அது வச்சிருது. அதை பார்த்து மனிதன் கற்றுக்கணும். அதை சிட்டுக்குருவி லேகியன்னு போட்டு அதை பிடிச்சி சாப்பிட்டு நமக்கு 2 மணி நேரம் இருக்குது, 3 மணி நேரம் இருக்குதுன்ட்டு எவனோ கிளப்பி விட்ட செய்துட்டு அந்த சிட்டுக்குருவி அடித்து தின்னுட்டு இருப்பானுங்க. சிட்டுக்குருவி லேகியன்னு விற்றுட்டு இருப்பானுங்க. இதை கற்றுக்கக்கூடாது. நம்ம அந்த மாதிரி குருவி மாதிரி எப்படி தனி குடித்தனம் வைக்குதோ அந்த மாதிரி அழகாக எப்படி அது எவ்வளோ கண்கூட பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மாதிரி மனிதன் வந்து அந்த குருவி மாதிரி வாழ கற்றுக்கணும். பக்கத்தில் தான், ரொம்ப தூரத்தில் வைக்க வேண்டாம். போய் போய் நோண்டவும் கூடாது. தாய் குருவி போய் அடிக்கடி நோண்டுதான். தனியாக வச்சிருச்சுன்னா அது பாட்டுக்கு தனியாக அது வாழுது 2 குருவிங்க. அதை பார்த்தும் கூட வர நமக்கு அறிவு வரலைன்னா நம்ம என்ன ஆறு அறிவு உடைச்சிருக்கிறோன்ட்டு எல்லாம் பீத்திக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டியது வருதா இல்லையா? சில குடும்பங்களில் பார்த்தா பூரா பெண்ணாக இருக்குது. ரொம்ப காலம் கழித்து ஒரு பையன் வந்திருப்பான். இந்த ஒரே ஒரு சோர்ஸாக இருக்குது அவங்க பரம்பரையிலேயே. இனி அடுத்தது அந்த குலம் வளர்கிறதுக்கான ஒரே ஒரு சோர்ஸு இவனுடைய மகன் மூலமாக ஒரு குழந்தை வந்தால் தான் அந்த குலம் வளரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படித்தான் இந்த அவனாசி குடும்பத்தில் இருக்குது. அப்போ வந்து வர்ற மருமகளை குலதெய்வமாக இல்லை போற்றணும். ஒரு அடிப்படை அறிவே கிடையாது. நம்மளோட முடிஞ்சது நம்ம மகனோட இந்த குலம் அழிஞ்சிட்டு போகுதுன்னு நினைக்கிறானுங்களா என்னன்னு தெரியல. குலப்பெருமை பேசுகிறானுங்க. ஆனால் இது இப்படி நடந்துருமேங்கிறது கவலையே படாமல் இருக்கிறானுங்களேன்ட்டு கவலையாக இருக்குது நமக்கு. அப்போ என்ன பண்ணணும், இந்த வர்ற மருமகளை ஒரு குலதெய்வமாக போற்றி பொண்ணு மாதிரில வச்சு பாது நம்ம குலத்தை வளர்க்கக்கூடிய ஒரே ஒரு சோர்ஸ் இந்த பெண்ணு தான். இந்த பெண்ணு மூலமாக தான் குலம் வளரப்போகுது அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா? எப்படி வந்து பையன்கிட்ட சொல்லி, டேய் நம்ம குலத்தை மூலமாக தாண்டா நீ வளர்த்த போகிற, இவ்வளோ அப்படி வச்சுருக்கணும், தங்க மாட்டை வச்சுருக்கணும்னு சொல்ல தெரியாதவனுக்கு காசு காசு காசுன்னு பூராத்தையும் சூதாட்டத்துலேயும் ஷேர் மார்க்கெட்லேயும் விட்டு போட்டு இப்படி நாதாரித்தனமாக எல்லாத்தையும் செலவு பண்ணி போட்டு எங்கே கிடைக்குன்னு இந்த அப்படியே சுற்றி சுற்றி மசை பிடிச்ச நாய் அலைஞ்சிட்ருக்கு. அந்த மாதிரி பணம் எங்கேயாவது கிடச்சா அதை வச்சு செலவு பண்ணலான்ட்டு அலைவானுங்களா? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இவனுங்களுடைய மென்டாலிட்டி என்னன்ட்டு எனக்கு புரிஞ்சிக்க முடியல. எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் நம்ம பணக்காரன்னு சொல்லிட்டு தெரியுமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு ஏற்படாதா? என்ன ஒரு அநியாயம்! மனித பிறவி தானே, வேறு ஏதாவது மிருகங்களான்ட்டு எனக்கு புரிஞ்சிக்க முடியல. இங்கே வாரம்மா, மருமகிட்ட என்ன சொல்லணும்? மருமகிட்ட தான் பேசணும். அவங்க அம்மா அப்பா கிட்டலாம் பேசக்கூடாது. நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்ற போகிறவன் நீ தான். பையனுக்கு இவ்வளோதான் சோர்ஸு, இன்னென்ன கெட்ட பழக்கங்கள் இருக்குது, இதெல்லாம் உனக்கு உடந்ததானா அந்த கெட்ட பழக்கத்தை வந்து நீ வந்து அன்பாக கருணையை காமிச்சு அதை வந்து மாற்றலாம். பொறுமையாக சொல்லி பையனை வந்து நல்வழிப்படுத்தணும். இந்த மாதிரி சிகரெட்டு குடிக்கிறான், இல்லை சாராயம் குடிக்கிறான், இதெல்லாம் இருக்குதும்மா அப்படின்னு ஓப்பனாக சொன்னால் தலை போயிருமா? சரி, கொடுக்கலன்னா விட்ருங்க. கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம்னா எல்லாம் சரியாக போயிடும். ஒரு கால் கட்டு போட்டோம்னா சரியாக போயிடும். அப்போ வந்து உன்ற ஊதாரி பிள்ளைக்கு கால் கட்டு போட்டு அவனை சரி பண்ணுறதுக்கு ஊராம் வீட்டு பிள்ளைய நம்ம பயன்படுத்தணும். என்ன ஒரு மனிதத்தன்மை இல்லாத ஒரு சிந்தனை அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். இப்போ மாமனாராக போகிற ஆண்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து அறிவுரை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ இந்த வீடியோ பார்த்து உன்னை வந்து குழந்தையை பெற்று வளர்த்து அந்த மாதிரி வளர்க்க முடியாதுங்கிறதுனால இருக்கிறவனை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்கணும். முதல்ல பையனை கூப்பிட்டு உட்கார வச்சு வாழ்க்கைனா என்ன, இந்த செக்ஸுனா எதற்காக வந்து இதை நம்ம பயன்படுத்துகிறோம், நானும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து உன்னை பெற்ற மாதிரி இந்த ஒரு வாரிசை ஒரு இந்த மனித சமுதாயத்துக்கு உன்னை நாங்கள் கொடுத்துருக்குறோம் பாரு, அந்த மாதிரி ஒரு அற்புதமான உயிரை, ஒரு பண்புள்ள உயிரை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும். நீ கல்யாணம் பண்ணிட்டா என்னமோ உடல் உறவு செய்யறக்க அது தினசரி நினச்சப்பெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வச்சுக்காத. அதெல்லாம் வந்து அப்படியெல்லாம் இருக்க முடியாது, உடம்பு கெட்டு போயிடும், சீக்கிரம் நோவு வந்து செத்து போயிடுவேன். அந்த மாதிரி எல்லாம் எண்ணங்களை வச்சுட்டு இந்த கல்யாணங்கிறது அதுக்காக இல்லை அப்படிங்கிறதையெல்லாம் விளக்கமாக சொல்லி பையனை சின்ன வயசுலேருந்து வளர்த்த முடியல, இனிமேலாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியாவது உட்கார வச்சு இதில் என்ன கூச்சம்? சம்சாரத்துக்கிட்ட போகும்போது உங்களுக்கு ஒரு கூச்சம் இல்லையா பையனை பெற்றுக்கிறதுக்கு? அந்த மாதிரி பையன்கிட்ட பேசுறதுக்கு என்ன கூச்சம்? பேச வேண்டியதை ஓப்பனாக பேசி இது மாதிரி இருக்குது. ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தில் ஒரு அற்புதமான ஒரு மனிதனை உருவாக்கக்கூடிய பொறுப்பு உனக்கு கடமையும் உனக்கு இருக்குது. நான் எப்படி உன்னை வந்து உருவாக்கி இருக்கிறேனோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு உருவாக்கத்தை நீ பண்ணணும்னா நீ கரெக்டாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தீன்னா அப்புறம் ஒரு நல்ல அமைப்பு வந்து பையனுக்கு வந்து பிறக்க போகிற குழந்தைக்கு அமையாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி உட்காந்து பேசுறதுக்கு என்ன? அதான் வேலை வெட்டியே இல்லை. பெரும்பாலானவர்களுக்கு வேலை வெட்டி இல்லை. பரம்பரை சொத்து இருக்குதுங்கிறீங்க, அந்த சோர்ஸ் இருக்குதுங்கிறீங்க, வாடகை வருதுங்கிறீங்க, என்னென்னமோ சொல்கிறீங்க. ஷேர் மார்க்கெட்டில் வருது, எல்லாம் உட்காந்துட்டு திங்கிறோம், 15 தலைமுறைக்கு வரும்.
எல்லாம் இந்த மாதிரி நான் வந்து எதுக்காக இந்த மாதிரி ஒரு பணக்காரன் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன்னா, இதுலேயே இப்படி இருக்கும்போது ஏழைகள் வந்து எந்த அளவுக்கு இதை உணர்ந்துக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் பெரிய ஒரு பணம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்கள வச்சு நான் உதாரணம் காட்டிகிட்டு இருக்கிறேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து பையனுக்கு வந்து தெளிவாக சொல்லி, இப்படி வந்து பொண்ணை நீ கூட்டிகிட்டு போய் தனி குடித்தனம் வச்சு அதுக்குண்டான எவ்வளோ செலவெல்லாம் கணக்கு போட்டு அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறதுக்கு என்ன முயற்சி அதையெல்லாம் எடுக்கணும்டா இப்படிங்கிறதெல்லாம் என்ன சொன்ன என்ன இப்போ அவன் என்ன பண்ணுவான், கேட்க மாட்டானா? அப்படி இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா நீ சிக்கி சீரழிஞ்சு போயிடுவ. இப்போ நானெல்லாம் இந்த சோர்ஸ் பண்ணுங்கடுத்து இந்த அளவுக்கு இருந்துகிட்ருக்கிறேன், எங்கள் அப்பங்கிட்ட பிடுங்கின மாதிரி நீ எங்கிட்ட பிடுங்கியாவது பாரு. இது ஒரு பிரச்சனை வர்றதுனால என்ன பண்ணுறானுங்க, எவனும் சொல்கிறது இல்லை. ஏன்னா இவன் அப்பங்கிட்ட பிடுங்கிட்டு வந்த மாதிரி நம்மக்கிட்ட இவன் பிடுங்கிடுவானோ அப்படிங்கிற பயம் இருக்குமில்ல. அதனால் கோயிலுக்கு எழுதி வச்சிருவேன், என்னென்னமோ சொல்லுவானுங்க. ஆக புத்திமதி சொல்லி அவனை வந்து கல்யாணத்துக்கு வந்து தயாராக்கணும் நம்ம முதல்ல. உங்கள் அம்மாவை வந்து நான் எப்படி கண்கலங்காமல் வச்சு இத்தனை வருஷம் காப்பாற்றி உன்னை பெற்றெடுத்து எப்படி குடும்பத்தை நடத்திருக்கிற, அது மாதிரி தான் நீயும் வந்து அவளை வந்து பண்போட ஊர் உலகம் மெச்சுற மாதிரி இருக்கணும்டா. இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்கிறேன், இவன் அந்த மாதிரி இருந்திருக்க மாட்டான். பையனை வச்சுட்டு சண்டை போட்டிருப்பான், அவங்க அம்மாக்காரி சொல்லியிருப்பா, இவன் பொண்டாட்டி என்ன சொல்லியிருப்பான், அங்கே கொடுத்துருந்தா நான் நல்லா பொழைச்சிருப்பேன், உங்கள்கிட்ட வந்து சிக்கிட்டு சீரழிஞ்சு போயிட்டேன் அப்படி. இந்த வசனம் பையனுக்கு மனப்பாடத்தில் இருக்குமே இல்லையா? சரி, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் விடுங்க, ஆனால் இந்த புத்திமதியை சொல்லணும். நீ வந்து தனியாக போய் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கணும். நீ தூரமாகலாம் போக வேண்டாம், பக்கத்துலேயே வேறு அடுத்த வீட்டில் அல்லது ஒரு வீடையே நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடியே பையனுக்கு தனியாக வந்து அமைப்புகளை சின்ன வயசுலேருந்தே இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்க இதையெல்லாம் கருத்தில் கொள்ளணும். தனி பெட்ரூமெல்லாம் ஆகாது. அந்த தனி பெட்ரூமு ஒத்த சமையல் ரூமெல்லாம் ஆகவே ஆகாது. அது வாழ்க்கைக்கு, மனித வாழ்க்கைக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அது சரிப்பட்டு வராது. தனி ஃப்ளாட்டே வந்து ஒதுக்கி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி வச்சுட்டு தான் ஒரு பையனுக்கு திருமணம் செய்யணுங்கிறத பெற்றவங்க புரிஞ்சுக்குங்க. நாங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். வயசான காலத்தில் நாங்கள் எங்களை யார் பார்ப்பாங்க? உங்கள் அப்பனையும் உங்கள் அம்மாளையும் நீ பார்த்தியா அப்படின்னு ஒரு கேள்வி எடுத்து வச்சிங்கன்னா அதுக்கு விட தெரியும். நீயே பார்க்காத போது உன் பையன் வந்து பார்க்கணுன்னு எப்படி நீ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுக்கணும் இல்லையா தனக்கு தானே. நம்மளே நம்ம அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சு அவங்க வயசான காலத்தில் சீரழிஞ்சிட்டு கிடக்குறாங்க, நம்ம இங்கே வந்துட்டோம். அது மாதிரி தானே பையனும் போகணும், அதுதானே நியாயம் அப்படிங்கிறதே அவன் மரமண்டைக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வயசான காலத்தில் சீரழியும். சில பேர் கோர்ட்லலாம் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கலெக்டர்கிட்டலாம் மனு கொடுத்துருப்பான். நின்றுப்பான் கெழுட்டு நாய் ரெண்டுமே பொண்டாட்டியும் புருஷன் தடி ஊனிட்டு போய் அங்கே கேஸ் கொடுத்துட்டு கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துட்ருப்பானுங்க. வளர்த்தும் போது ஒழுக்கமாக வளர்த்தாம இப்போ போய் கேஸை கொடுத்து என்ன பண்ண முடியும்?
தனக்குண்டான சோர்ஸையும் பண்ணி வச்சுட்டு பையனுக்கு உண்டான சோர்ஸையும் பண்ணி கொடுக்கணும். ஒரு கூலி வேலைக்காரனாக இருந்தாலும் அதை செய்யணுங்கிறத நான் சொல்கிறது. பணக்காரனுங்களை வச்சு நான் பேசுகிறேன்னா ஒரு உதாரணத்துக்கு இந்த நடந்த நிகழ்வுகளை வச்சு நம்ம எக்ஸாம்பிள் காட்டுறோம், அவ்வளோதானே ஒழியும். கைவண்டி இழுத்தாலும் சரி, பூக்கட்டி விற்றாலும் சரி, ஒரு மளிகை கடை வச்சுருந்தாலும் சரி, எந்த தொழில் இருந்தாலும் பையனுக்கு உண்டான சோர்ஸை தனியாக பண்ணி கொடுக்கணும். அதனால் மாமனார் ஆகிறன்ட்டு சும்மா காலரை தூக்கி விட்டு போட்டு வெள்ளை வேட்டி ஒன்று கட்டிக்கிட்டு அப்படியே கஞ்சி மடப்போடு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு சைடு அந்த வேட்டியை தூக்கி இப்படி பிடிச்சிக்கிட்டு வெறப்பாக நடந்துட்டாலாம் ஒன்றும் நீ மாமனாருக்கு உண்டான தகுதி உனக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அனைத்துமே அது ஒரு மெச்சணும், ஊர் மெச்சணும். பாரு எப்படி அழகாக பிளான் பண்ணி எவ்வளோ அழகாக செட் பண்ணி அந்த குடும்பத்தை இவர் வந்து ரன் பண்ணுறாரு பாரு அப்படின்ட்டு பேசணும். இப்படி ஊர் முழுக்க காரி துப்புற மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ நான் சொல்கிற மாதிரி அந்த மகனையும் மருமகளையும் அவ்வளோ சந்தோஷமாக வைக்க பழகி அந்த ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தீங்கன்னா ரஜினிகாந்துக்கு புகழ் உச்சியில் ஒரு போதை கிடைக்கும் தெரியுமா? இப்போ ரஜினிகாந்த் இருக்கிற அப்படி நடிகர் இவ்வளோ பணங்கள் சம்பாரித்து இத்தனை புகழ் இந்தியா முழுக்க புகழ் இருக்குது. அப்போ ஒரு சின்ன ஒரு போதை கிடைக்கும், அந்த புகழ் போதைன்னு சொல்லுவாங்க. அந்த போதை வந்து அந்த ரஜினிகாந்த் எவ்வளோ அனுபவிக்கிறாப்படியோ அதே அளவு இந்த மாமனாராக போகிற ஆளுக வந்து அனுபவிக்கலாம். எப்படின்னா நான் சொல்கிற மாதிரி அந்த மகனையும் மருமகளையும் அப்படி குழந்தைகளாட்ட பார்த்து ஒரு அழகான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து தலையிடாமல் கொடுமை பண்ணாமல் பணத்தை அங்கே வாங்கிட்டு வா இங்கே வாங்கிட்டு வா, அவனை பிடிச்சி பையனையும் சீரழித்து இந்த வேலைகள் எல்லாம் செய்யாமல் அந்த ஊர் போடுற மாதிரி நடந்துக்கிட்டோம்னா அந்த புகழினுடைய போதை வந்து அதை அனுபவிக்கும் போது மட்டும்தான் தெரியும். இப்போ வார்த்தைகளை சொல்லி அந்த மாதிரி பேப்பரில் எழுதி சர்க்கரைன்னு எழுதி நக்குனா இனிக்காதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இல்லை இதை வந்து அனுபவிக்க முடியாது. அந்த நிதர்சன வாழ்க்கையில் அந்த மாதிரி செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு அந்த அருமை, அதனுடைய அந்த சுகம் என்ன மாதிரி ஒரு போதையை தருங்கிறது அப்போ தான் புரியும். அதனால் அதுக்கு வந்து எல்லாருனாலையும் முடியாது, எல்லோரும் முயற்சிக்கலாம். முயற்சியாக பல பேர்த்துக்கு அந்த இது கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆமாம், கொஞ்ச நேரம் போதையாக இருக்கும், அது ஒரு சந்தோஷத்தை தருதுன்னா அதனால் நமக்கு என்னென்னு சாக போகிறதுக்கு முன்னாடி ஒரு மன நிறைவோடு சாகலாம். இந்த மாதிரி வந்து ஒரு போதையை அனுபவிச்சுட்டா நீ சாகும் பொழுது எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் ஆஹா நம்ம வாழ்ந்து இந்த மனித பிறவி எடுத்ததுக்கு உண்டான அனைத்தும் நம்ம அடைந்து விட்டோங்கிற ஒரு திருப்தியோடு சாகலாம். அவ்வளோதான் இதில் மேட்ரு. இப்போ பாருங்கள், நானும் ஏறக்குறைய அரை மணி நேரம் பேசிட்டேன். எல்லாம் என் பொண்டாட்டிக்கிட்ட கற்றுக்கிட்டது தான். ஏதாவது சண்டைன்னு வந்ததுன்னா என் பொண்டாட்டி ஆரம்பித்தான்னா குறைஞ்சது 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் அந்த சத்தம் அடங்குறதுக்கு. அதை அப்படியே கேட்டு கேட்டு பழகி இப்போ எனக்கு அந்த மாதிரி சரளமாக பேசக்கூடிய ஒரு தன்மை வந்துருச்சு பார்த்தீங்களா. அதாவது என்ன சொல்லுவாங்க, சேர்வாரோடு சேர்ந்து எல்லாமே தன்னால் ஒட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் இந்த மாமனாராக போகிறவங்க இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நடிகர் கே பாக்கியராஜோடைய ஒரு வசனம் இருக்குது, தாரக மந்திரம் மாதிரி.
அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறது தான் நமக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு அடிக்கடி சொல்லுவாப்படி. அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தவங்களை துன்புறுத்தணும்னா அது சந்தோஷமாக இருக்காது. அது சேடிஸ்ட் வாழ்க்கை வந்து ஒரு மானங்கெட்ட ஒரு நிலைமையை தான் கொண்டு போய் சேர்த்தும். அதனால் குறைஞ்சபட்சம் தன் மகனையும் மருமகளையாவது சந்தோஷப்படுத்தி நீங்கள் சந்தோஷப்படுங்கன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோனுடைய நீளம் கருதி அடுத்த வீடியோவில் மருமகள்கள் எப்படி மகன் எப்படி நடந்துக்கணுங்கிறதோட சேர்த்து இதை நான் வெளியிடுறேன். நன்றி.